உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். திருமதி ரோண்டா பைரன் அவர்கள் எழுதிய இருபத்தி எட்டு நாள் நன்றி உணர்தல் பயிற்சியில் நம்ம தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிட்டு வரோங்க. இன்றைக்கி நாள் பதினான்காவது நாள். இன்றைய தலைப்பு ஒரு மாயாஜாலமான நாளை சுவீகரித்து கொள்ளுங்கள். ஒரு நாள் முழுக்க ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய அற்புதமும் நடக்கணும்னா, அன்றைக்கி நாள் முழுக்க நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா, இந்த நன்றி உணர்தல் மூலிமா ஒரு அற்புதமான விஷயத்தை செய்ய முடியும். இது கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குதுங்க. ஸோ அந்த பயிற்சி தான் இன்றைக்கி. இன்றைக்கி நம்மளுடைய முழு நாளையும் இப்போ நாம் எழுந்ததிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் இடைப்பட்ட நேரங்களில் என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் நமக்கு பிடிச்ச மாதிரி அற்புதமான ஒரு விஷயமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான பயிற்சி தான் இன்றைக்கி நாம் செய்ய போகிறோங்க. என்ன அப்படின்னா, நன்றி உணர்தல் அப்படின்ற ஒரே ஒரு மாபெரும் சக்தியை பயன்படுத்தி நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பதிமூணு நாட்களாக நம்ம வந்து ட்ரைனிங்கில் இருக்கிறோம். ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த பதிமூணு நாள் பயிற்சி பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் இதுக்கு முந்தைய நாள் முந்தைய நாள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். சரிங்க, இன்றைக்கி மாயாஜாலமாக ஒரு நாளை எப்படிங்க நம்ம நமக்கு உண்டான நாளாக மாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய வாழ்வில் மாயாஜாலமான நாளை பார்ப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் அந்த நாளை வாழ்வதற்கு முன்பே நன்றி உணர்வுடன் இருங்கள்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் தொடங்கிறதுக்கு முன்னாடியே அந்த நாள் முழுக்க அற்புதமான நாளாக நமக்கு மாறப்போகுது அப்படின்ற நன்றி உணர்வு நமக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சுலபமான காரியம்தான். என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு சில நிமிஷம் மட்டுமே போதும். காலையில் எழுந்த உடனே அன்னைக்கு உண்டான நாட்களில் என்னென்ன வேலை இருக்குதோ அதெல்லாம் நினச்சி பார்த்து, என்னுடைய இந்த அற்புதமான நாளுக்கு நன்றி, என்னுடைய வேலைகளெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு நன்றி, நீங்கள் நினச்ச வேலை, நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே அன்றைக்கி நாள் முழுக்க சூப்பராக நடக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபீல் பண்ணுங்க. அற்புதமாக என்னுடைய வேலை நடந்து முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அது நடந்து முடிஞ்ச மாதிரி கற்பனை பண்ணி அந்த ஃபீலிங்லேயே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாள் முழுக்க உண்மையிலேயே அற்புதமான நாளாக அமையும். இது எப்படிங்க இது சாத்தியம்? இது ஒரு நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்மளே எப்படிங்க அதை மைண்ட் செட் பண்ண முடியும்? அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்னொரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய நாளில் வந்து சூழ்நிலைகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிற சக்தி உங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மோசமான மனநிலையில் கண் விழித்த நாளை என்றைக்காவது யோசனை பண்ணி பாருங்கள். என்றைக்காவது ஒரு நாள் ரொம்ப டென்ஷனாக எழுந்திருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுக்க கடைசி வரைக்குமே அன்றைக்கி நாள் முழுக்க நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும். நாள் முழுக்க டென்ஷனாகவே இருந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொன்னால், யார் முகத்தில் முழிச்சனோ தெரில, என்னடா இது நாள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நம்ம ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் அதை நடத்துனது வேறு யாரும் இல்லைங்க, நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அதுக்கு முந்தின நாள் நீங்கள் நைட்டு படுக்கும்போது ஏதாவது அசௌகரியமான சிந்தனையோடையோ இல்லை ஏதாவது ஒரு டென்ஷனோடையோ நீங்கள் படுத்திருந்தீங்கன்னா, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை முன்னொரு நாளை ஆரம்பிக்கும் போது டென்ஷனாக மாற்றி விட்டுருங்க. அப்போ நம்ம ஒரு மோசமான நாளை அனுபவித்த அனுபவம் எல்லாருக்குமே இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரி அனுபவம் நம்மக்கிட்ட இருக்கும்பொழுது, இந்த அனுபவத்தை யார் ஏற்படுத்துனதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள் முழுக்க அந்த தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் தான் அழைச்சிட்டு போயிருக்கிறீங்க உங்கள் கூட. அப்போது அது நிகழும்போது ஏன் ஒரு நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்காது அப்படின்றத ஏன் நம்ம நம்பக்கூடாதுன்றாங்க. அப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு நாள் முழுக்க வந்து நீங்கள் அந்த திட்டம் வகுக்கக்கூடிய பழக்கம் உங்கள்கிட்ட இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ நாளைக்கு என்ன வேலை இருக்குன்றதை இன்றைக்கி நைட்டே உட்காந்து எழுதி வச்சுருக்கிறீங்க. ஒரு வேலை நாளைக்கு இந்த வேலைலாம் இருக்குது அப்படின்னு எழுதி வச்சுருக்கிறீங்கன்னா, அதை முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணலாங்க, காலையில் எழுந்த உடனே அந்த கண் விழித்த உடனே நீங்கள் கண் விழித்த உடனே இந்த விஷயத்தை செய்யலாம். ஒரு குளிக்கும்போது செய்யலாம், நடக்கும்போது செய்யலாம், எப்போ வேணாலும் இந்த விஷயத்தை நீங்கள் இம்மிடியேட்டாக நீங்கள் என்ன பண்ண முடியுங்க, செய்ய முடியும். அந்த டு do list அன்றைக்கி இப்போ எழுதியிருக்கிறீங்களே, அதை எடுத்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் அற்புதமாக நடந்து முடிஞ்சதாக அது கண்களை மூடிக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க. இன்டர்வியூக்கு போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி நீங்கள் அதில் பெஸ்ட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகிற மாதிரி அப்படியே அந்த மனநிலையை மனசுக்குள்ளே கொண்டு வந்து அதுக்கு நன்றி நன்றின்னு அந்த நன்றின்ற ஒரு மூன்று வார்த்தையை மூன்று முறை நன்றி இருந்த அந்த மாயாஜால வார்த்தையை மூன்று முறை நீங்கள் சொல்லும்பொழுது நிச்சயமாக நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த நிகழ்வு நிகழும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு காரு காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, ஒரு பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு கிடைக்கணும். அதை முன்கூட்டியே நீங்கள் நம்ம காரில் போகிறோம், அந்த இடத்த கரெக்டாக பார்க்கிங் ஏரியா இருக்குது, அங்கே நிறுத்திட்டு நம்மளுடைய வேலையை பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உண்மையாகவே அதே மாதிரி நிகழுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு வேலையை செய்கிறதுக்கு ரொம்ப சிரமமான விஷயம். இங்கே இப்போ இங்கேருந்து போனால் அவர் என்ன சொல்லுவாரோ என்ன பண்ணுவாரோ, நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற குழப்பத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது நிச்சயமாக அப்படி தான் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை உணர்றீங்களோ மனசுக்கு வந்து உண்மை தெரியாது, உணர்வு நிலை தான் தெரியுன்றாங்க. அப்போ நீங்கள் எதை உணர்றீங்களோ அதுவே தான் உங்களுக்கு நடக்கும். அப்போ நல்ல விதமாக நீங்கள் உணரும்போது நல்ல விதமாக தான் நடக்கும். நாள் முழுக்க நீங்கள் வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நிகழ்வும் சிறப்பாக தான் நடக்குது அப்படின்னு முன்கூட்டியே நீங்கள் நன்றி சொல்லும்போது அன்னைக்கு ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதமோ இல்லை ஒரு மோசமான சூழலோ நடக்கிறது கூட இந்த சூழல் இந்த மனநிலை தடுத்துருங்க. அது ஒரு தவறான விஷயங்கள் அன்றைக்கி நடக்க போகிறதா இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான நன்றி உணர்தல் மன மனநிலையில் நீங்கள் இருக்கிறதால அது உங்களை ஈஸியாக அதை நீங்கள் தடுத்துட முடியும். அப்போது நன்றி உணர்வை நம்ம முன்கூட்டியே பயன்படுத்துகிறதால தொடர்ச்சியாக நம்ம மனம் முழுக்க நன்றி உணர்வு மட்டுமே நிலைச்சிருக்கோம். அப்போ அந்த நாள் முழுக்க அவ்வளவு அற்புதமான நாளாக அமையும். அன்றைக்கி நாள் முழுக்க நம்ம எந்த விதமான நேர்மறை அல்லாத சிந்தனைகளும் நம்ம மனசில் வராது. அப்போ தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நாளையும் நம்ம அழகான நாளாக, நமக்கு விருப்பமான நாளாக, நமக்கு எல்லா விஷயமும் நல்ல விதமாக நடக்கிற நாளாக மாற்றணும்னா அந்த நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த நாள் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சதாக நினச்சி அந்த நாளைக்கு ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு சூழலுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் ஆழ்ந்த நன்றி உணர்தலோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாபெரும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அதுதான் நம்மளை சுற்றி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் யார் காரணம்னா நீங்கள் மட்டும்தான் காரணம். நீங்கள் மட்டும்தான் காரணம்னா என்னென்னா உங்களுடைய சிந்தனை தான் காரணம். சிந்தனை தான் செயல்களாக பரிணமிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எண்ணங்கள் பொருட்களாக பரிணமிக்கும்னு சொல்கிற மாதிரி நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை. அப்போ இன்றைய தலைப்பு பிரகாரம் ஒரு மாயாஜாலமான நாளை சுவீகரித்து கொள்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அற்புதமான நாளாக அது அமைஞ்சதா நம்ம எழுந்த உடனே, காலையில் எழுந்த உடனே மகிழ்ச்சியாக அதை நம்ம கற்பனை பண்ணணும். ஒவ்வொரு வேலையும் நீங்கள் அன்றைக்கி என்னென்ன வேலை வச்சுருக்கிறீங்களோ அந்த ஒவ்வொரு வேலை குறித்தும் நீங்கள் நினச்சி பார்த்து அந்த வேலை அற்புதமாக நடந்து முடிஞ்சதாக நீங்கள் கற்பனை பண்ணி அப்போவே அதுக்கு நன்றி சொல்லணும். காலையில் எழுந்த உடனே அந்த ஒரு நாள் முழுக்க கற்பனை பண்ணி அந்த நாள் முழுக்க அற்புதமான நாளாக அமைஞ்சதுக்கு நம்ம தொடர்ச்சியாக நன்றி சொல்ல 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 அந்த நாள் முழுக்க ஒவ்வொரு நாளுமே அற்புதமாக அமையும். இதை வந்து அனுபவபூர்வமாக நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே இது நிச்சயமாக வேலை செய்யும். அதாவது ஈர்ப்பு விதியும் நன்றி உணர்தல் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா இதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏற்ற தாழ்வு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். அதனால் இந்த அற்புதமான நாளை சுவீகரித்து கொள்ள இன்றைக்கி நாள் முழுக்க நன்றியோடு இருப்போம். இன்றைக்கி நாளை முன்கூட்டியே சிறப்பாக நடந்ததாக நினச்சி நன்றி சொல்லணுங்க. அதுதாங்க இன்றைய நாள் பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியான நன்றி உணர்தல் நமக்கு இருக்கும்பொழுது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா காலையில் எழுந்த உடனே நம்ம முன்னாடி சொல்லியிருக்கிறோம், அன்றைய பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிட சொல்லியிருக்கிறோம். இரவு உறங்குவதற்கு முன்னாடி அந்த நன்றி உணர்வு கல்லை கையில் வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அந்த நன்றி உணர்வு கல்லை கையில் வச்சுக்கிட்டு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினச்சி பார்த்து அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயத்துக்கு நன்றி நன்றின்னு சொல்ல சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம பயிற்சி பண்ணும்போது தொடர்ச்சியாக நல்லது மட்டுமே நடக்கும். அப்போது இன்றைக்கு வந்து ஒரு மாயாஜாலமான நாளை சுவீகரித்து கொள்வது எப்படின்னா, அந்த நாள் முழுக்க ஒரு டு do list வச்சுருப்பீங்க. காலையில் கண் விழித்த உடனே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கண் விழித்து அந்த நாள் முழுக்க என்னென்ன வேலை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த வேலையை முன்கூட்டியே சிந்தனை பண்ணி அந்த வேலையை நீங்கள் ஆல்ரெடி செஞ்சு முடித்ததாகவும் அது அற்புதமாக நடந்து முடிஞ்சதாகவும் நினச்சி அப்போவே நன்றி சொல்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் நாம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு நாளையும் நமக்கு பிடித்த நாளாக, நாம் விருப்பப்பட்ட நாளாக, நமக்கு வந்து சேவை செய்கிற நாளாக நம்ம மாற்ற முடியும். அதனால் தொடர்ச்சியாக இந்த பயிற்சியை பண்ணுங்கள். இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இந்த அற்புதமான பயிற்சிக்கு பிறகு ஒவ்வொரு நாளுமே நமக்கு அற்புதமான நாளாக அமையும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நன்றி.